பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினான்காம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் பொதுமக்களுக்கு கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் கூட்டுறவு நிறுவனங்களின் மூலம் பொங்கல் தொகுப்பு வழங்கும் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை தயார் செய்து கூட்டுறவு நிறுவனங்களுக்கான நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை, பிரதம கூட்டுறவு பண்டகசாலைகள், கூட்டுறவு விற்பனை சங்கம், சுய வேலை பிரிவுகள், சில்லறை விற்பனை நிலையங்கள் போன்ற அனைத்து விற்பனை நிலையங்கள் மூலம் பொங்கல் பரிசு தொகுப்பை விற்பனை செய்ய கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ பொங்கல் சிறப்பு தொகுப்பு விற்பனையை பயனாளிகளுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தொகுப்பில் பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, ஆவின் நெய், பாசிப்பருப்பு, உலர் திராட்சை, சிறிய பை உட்பட பொருட்கள் உள்ளன. இதேபோன்று நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தொகுப்பில் இருபது வகையான மளிகை பொருட்களும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தொகுப்பில் இருபத்தி ஐந்து வகையான மளிகை பொருட்களும் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் திருவாரூர் மாவட்ட வருவாய் அலுவலர் கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் சித்ரா, திருவாரூர் நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை செயலாட்சியர் அறப்பள்ளி உள்ளிட்ட கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர்.